பார்வதியின் அருந்தவ புதல்வன், ஆனை முகத்தோன், ஐங்கரம் உடையோன், தீங்கென வருவதை தீர்க்கும் குணத்தோன், வினை தீர்க்கும் வளர்ப்பிறை விநாயகரை பணிவோடு வணங்கி எனக்கு பிடித்த கடவுள் விநாயகரை பற்றி பேச வந்துள்ள தமிழின் தவப்புதல்வி தா பிரணீதாவின் அன்பு வணக்கத்தை உங்கள் அனைவருக்கும் உரித்தாக்குகிறேன். சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்னர் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குகிறோம். விநாயகரை வழிபட்ட பிறகுதான் மற்ற கடவுள்களை வணங்க வேண்டும் என்பது நியதி. மற்ற தெய்வங்கள் சிலை அல்லது சிற்ப வடிவத்திலேயே பெரும்பாலும் இருக்கும். ஆனால் மஞ்சள் முதல் மாட்டு சாணம் வரை எந்த உருவத்திலும் விநாயகரை வழிபடலாம். மேலும் விநாயகர் காட்சிக்கு எளியவர். விநாயகர் மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், பழங்கள் போன்ற ஆரோக்கியமான உணவுகளையே உட்கொள்வார். அதேபோல் நாமும் சத்தற்ற உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளையே உட்கொள்ள வேண்டும். இன்று இருக்கின்ற சில குழந்தைகள் தாய் தந்தையரை மதிக்காமல் நடந்து கொள்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் விநாயகர் அம்மையப்பன்தான் உலகம் என்று அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்ற கதையை நாம் அனைவரும் அறிவோம். இக்கதையிலிருந்து போட்டியில் வெல்வது மட்டுமல்ல, அன்பிலும் அறிவிலும் பண்பிலும் வெற்றி பெறுவதே உண்மையான வெற்றி என்றும், சிக்கலான பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் எவ்வாறு தீர்வு காண வேண்டும் என்றும் விநாயகர் நமக்கு உணர்த்துகிறார். தனது தம்பியான முருகருக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடைபெறுவதில் சிக்கல் ஏற்பட்ட போது யானை உருவில் வந்து உதவி செய்தவர் நமது விநாயகர். அதுபோல நாமும் நம்முடன் பிறந்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு துன்பம் வரும்போது ஓடோடி வந்து உதவ வேண்டும். வியாசர் மகாபாரதத்தை எழுத நினைத்த போது சிவபெருமானின் அறிவுறுத்தலின்படி விநாயகரை வேண்டி வணங்குகிறார். விநாயகரும் தன் ஒரு தந்தத்தை ஒடித்து எழுதுகோலாக பயன்படுத்தி வியாசர் சொல்ல சொல்ல மகாபாரதத்தை முழுமையாக எழுதி முடிக்கிறார். இதனால் தான் விநாயகரின் ஒரு தந்தம் சிறியதாக இருக்கும். இதன் மூலம் ஒரு உண்மையான அறிவை பெறுவதற்காக நாம் எந்த ஒரு தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்பதை உணர்கிறோம். கஜமுகாசுரன் என்ற அசுரன் பிரம்மதேவரிடம் தன்னை எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாத வரத்தை பெற்றிருந்தான். அதனால் மக்களுக்கு பல இன்னல்களை செய்து வந்தான். மக்கள் விநாயகரிடம் முறையிட்டனர். விநாயகர் அவனை நல்வழிப்படுத்தி ஒரு சிறிய எலியாக மாற்றினார். அதற்கு மூசிகன் என பெயரிட்டு தன்னுடைய வாகனமாக வைத்துக் கொண்டார். இதிலிருந்து அகங்காரம் நம்மை அழிக்கும், பணிவுதான் நம்மை உயர்த்தும் என்று உணர முடிகிறது. மேலும் நம்முடைய ஆற்றலை தீய செயல்களுக்கு பயன்படுத்தாமல் மக்களுக்கு உதவும் வகையில் நல்ல செயல்களுக்கு பயன்படுத்த வேண்டும். ஒரு முறை வாய்த்துருக்காக பேசிய பொன்னி நதியை அகத்தியர் தன்னுடைய கமண்டலத்தில் அடைத்து வைத்து விட்டார்.
நாரதரின் வேண்டுதலின்படி விநாயகர் காக்கை வடிவில் தோன்றி கமண்டலத்தை தட்டிவிட்டு பொன்னி நதியை விடுவித்தார். இதன் மூலம் மரியாதை இல்லாமல் பேசினால் பெரியவர்கள் நமக்கு தண்டனை கொடுத்து திருத்துவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ் என்பதனால் பொன்னி நதியையும் விடுவித்து காவிரி நதியாக விரிந்து ஓடச் செய்தார் விநாயகர். மகாவிஷ்ணுவுக்கே கடன் கொடுத்த ஆணவத்தில் தனது செல்வ செழிப்பை காட்ட குபேரன் சிவபெருமானை விருந்திற்கு அழைக்கிறார். சிவபெருமான் விநாயகரை விருந்திற்கு அனுப்புகிறார். ஆனால் குபேரனால் விநாயகரின் பசியை போக்க முடியவில்லை. பின்னர் சிவபெருமானின் அறிவுறுத்தலின்படி அன்போடு ஒரு பருக்கை சாதத்தை கொடுக்க விநாயகரின் பசி அடங்குகிறது. இதிலிருந்து நாமும் ஆணவத்தோடு செயல்படாமல் அனைவரிடமும் அன்போடும் பணிவோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது புலப்படும். இப்படி வாழ்க்கைக்கு தேவையான நெறிமுறைகளை கற்பக விருட்சமாய் தருவதால் தான் எனக்கு பிடித்த கடவுளாக மட்டுமின்றி நமக்கு பிடித்த கடவுளாகவும் விநாயகரை என்றென்றும் போற்றுகிறோம். விநாயகர் காட்டும் வாழ்க்கை முறைகளை பின்பற்றி நாமும் நாளும் நடப்போம். வாழ்க வையகம், வளர்க விநாயகரின் கீர்த்தி. நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.